மகர ராசி நபர்களுக்கு 2024 அக்டோபர் மாதத்திற்கு உண்டான ராசி பலன். மகர ராசி நபர்களை பொறுத்தவரை உங்களோட வாழ்வாதார அமைப்புகளில் அவரவர் சூழ்நிலைக்கு ஏற்ப வச்சிங்க, வயதிற்கேற்ப. இப்போதைக்கு இந்த அக்டோபர் மாதம், அடுத்து வரக்கூடிய நவம்பர் மாதம், இந்த மாதிரியான காலகட்டத்தை சேர்த்து கிட்டத்தட்ட தன்னுடைய வாழ்வாதாரத்தில் ஒரு சில நல்ல மாற்றங்களை சந்திக்கக்கூடிய கிரக நிலைகள் வந்திருக்கு. அதாவது மகர ராசிக்கு 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய துலாத்தில் சுக்கிரனுடைய தொடர்பும் புதனுடைய தொடர்பும் கிடைக்க வருது. எல்லாவற்றுக்கும் மேலாக அட்டமாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் நீசமான அமைப்பு இந்த மாசத்துல கிடைக்குது. மகர ராசி நபர்களை பொறுத்தவரை எப்போதுமே சித்திரை மாதம் கடுமையான போராட்ட மாதமாக இருக்கும். அதுக்கு நேர் ஆப்போசிட்டாக இந்த ஐப்பசி மாதம் வரக்கூடிய காலகட்டங்கள் அந்த போராட்டத்துக்கு நேர் ஆப்போசிட்டாக எளிமையாக எல்லா விஷயமும் நகர்றது, இல்லை உங்களுக்கு ஏற்ற மாதிரி எல்லா விஷயமும் நடக்கிறது. சூரியனை மையப்படுத்தி உள்ள விஷயங்கள் எல்லாமே. ஏன்னா மகரத்துக்கு 6 உள்ள ஒரு கிரகம் புதன், அந்த அளவுக்கு கெடுக்காது. கெடுத்தாலும் ஏதாச்சும் ஒன்று கொடுத்துட்டு கெடுக்கும். So equal. அதே சமயம் சூரியன் முழுக்க முழுக்க டெட் அகைன்ஸ். அதனால சூரியனுடைய வலு இழப்பு மகரத்திற்கு கை கொடுத்து தூக்கி விடப்படக்கூடிய சம்பவங்கள் உண்டு. அடுத்ததாக மாதத்தின் பிற்பகுதியில் 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய விருச்சகத்தில் சுக்கிரனுடைய தொடர்பு. அதற்கு அடுத்த நிலைமையாக செவ்வாய் இந்த மாத அமைப்புகளில் லாபாதிபதி +4. செவ்வாய் இந்த மாத அமைப்புகளில் ஒரு நீசமான ஒரு சூழ்நிலை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. ஸோ 4ஆம் இடத்து விஷயங்களும் 11ஆம் இடத்து விஷயத்திலையும் அதிகமாக நீங்கள் கவனம் செலுத்த தேவையில்லை. இதெல்லாம் மேஜராக சொல்லக்கூடிய பலன். இதெல்லாம் ஒவ்வொரு விஷயத்தையும் நான் பிரித்து தனித்தனியாக சொல்கிறேன். அதனால் சில விஷயங்கள் மகர ராசினவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கை கொடுக்கறதா தான் இருக்குது. எப்படி கை கொடுக்கறதா இருக்குன்னா, தேவையான விஷயங்களில் நீங்கள் ஈடுபடும் பொழுது தேவைகள் பூர்த்தியாவதும், தேவையற்ற விஷயங்களை நீங்கள் ஈடுபடும் பொழுது, தேவையற்ற விஷயங்களில் நீங்கள் ஈடுபடும் போது தேவையற்ற நஷ்டத்திற்கும் இல்லைன்னா கிடைக்காமல் போவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு விஷயமாக சுக்கிரனை பார்த்தரலாம். சுக்கிரன் யோக கிரகம். ஏன்னா மகரத்துக்கு சுக்கிரன் எங்கே இருந்தாலும் கெடுக்காது. இப்போ 10ஆம் இடத்துல இருக்கு. தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் அப்படிங்கிறது தொழிலை தாண்டி கெத்தாக இருக்கக்கூடிய ஸ்தானம். புரியுதுங்களா? மகர ராசி நபர்கள் நீங்கள் தொழில் பண்ணுறீங்கன்னா அவசியம் இல்லை, ஒரு வேலைக்கு மற்றபடி சராசரியாக இருக்கிறீங்க, எந்த மாதிரி அமைப்பில் இருந்தாலும் உங்களுடைய தேவைகள் இந்த காலகட்டத்தை பூர்த்தி செய்வதற்கு துலாத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய ஒரு பலன் கிடைக்கும். ஸோ மகர ராசி நபர்களை பொறுத்தவரை கெத்தாக இருப்பது, நீங்கள் எதை வந்து வாழ்வாதாரமாக பெருக்கி கொள்ள வேண்டும், நமக்கான தேவைகளை எப்படி சப்போர்ட் செய்து கொள்ள வேண்டும், நம்மளோட ஆசைகளை எப்படி பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும், நம்மளோட லாபத்தை எப்படி வரவழைத்துக் கொள்ள வேண்டும், இல்லை வந்ததை எப்படி தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், இல்லை வந்ததை எப்படி பெருக்கிக் கொள்ள வேண்டும், இந்த மாதிரியான கிடைச்ச விஷயங்களை ஒரு பிஸ்னஸ் ரீதியாகவே நீங்கள் வச்சுங்க, கொடுக்கல் வாங்கல் ரீதியாக நீங்கள் வச்சுங்க. அதனை வைத்து கொண்டு நீங்கள் கிடைச்சதை நல்லபடியாக அனுபவித்துக் கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வர வேண்டிய வரவுகள் எல்லாமே வந்துவிடும் அப்படிங்கிற எடுத்துக்கலாம். சின்ன சின்ன லெவலில் வந்துடும். பெரிய லெவலில் வரணும்னா ஜாதக ரீதியாக பார்க்க வேண்டும். இன்னும் சொல்ல போனாக்கா ஏழரை சனி முடிகிற கண்டிஷனில் இருக்கிறீங்க. அதனால் அது வருமா வராதா என்பது இன்னும் ஜாதகம் பேசும். இது வரைக்கும் வருமா வராதா, வருமா வராதா, கிடைக்குமா கிடைக்காதா இப்படிங்கிற போராட்டத்துக்குள்ள இழப்புகளையும் சந்திச்சிங்க, காலத்தையும் விட்டீங்க, நேரத்தையும் விரயமாக்குனீங்க, எல்லாம் நடந்துச்சா? சில விஷயங்களை தம்மான மாதிரி ஒரு சுருக்கி போன லைஃபுக்குள்ளேயும் மாறினீங்க, எல்லாம் அப்படி போணுச்சா? ஆனால் இதுக்கு மேற்பட்டு ஏழரையே முடியக்கூடிய கண்டிஷனில் வந்துட்டீங்க மகர ராசி நபர்கள். இதுக்கு மேற்பட்டு ஏழரை சனி மேலே பழிய போட்டு எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாத நிலைமைக்கு உங்களுடைய சுச்சுவேஷன் மாறப்போகுது. அப்போ என்ன மாதிரி சம்பவங்கள் நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜாதக ரீதியாக இடம் இருந்தால் கிடைக்க வேண்டியது வரும். ஜாதக ரீதியாக மேற்கொண்டும் டைட்டான ஒரு சூழ்நிலை போயிட்டு இருக்குன்னா ஏழரை சனி விடுபட்டும் வர வேண்டிய வரவுகள் வராது அப்படிங்கிறது தான். ஸோ இந்த காலகட்டத்தில் இப்போ நான் சொன்ன போல 10ல் சுக்கிரன் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன வரவுகள் கம்பல்சரியாக வந்துவிடும். மாதத்தின் பிற்பகுதியில் சுக்கிரன் லாப வீட்டுக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் அந்த வரவு வரக்கூடிய வரவுகளை வச்சு அதை கொஞ்சம் டெவலப் பண்ணிக்க முடியும். லாபம் என்பது பெருக்கிக் கொள்வது தான் லாபம். புரியுதுங்களா? ஒரு 10 ரூபா உங்கள் அப்பா ஒரு 10 ரூபா கொடுத்தாலுமே அதை 20 ரூபாய் மாற்றிக்கொள்ளக்கூடியதுதான் லாபம். அந்த 10 ரூபா கிடைச்சது லாபம் இல்லை, அதை பெருக்கிக் கொள்வதற்கு பேர் தான் லாபம். ஸோ அந்த கிடைச்சதை பெருக்கிக் கொள்ளக்கூடிய சூழ்நிலைக்கு மாதத்தின் பிற்பகுதி உங்களுக்கு நல்லபடியாக அமைஞ்சிருக்கு. இப்போ அடுத்ததாக புதன், 6 மற்றும் 9 கூடிய புதன். புதன் எப்போதுமே ஒரு நியூட்ரலான பலன் கொடுத்து கொண்டே இருப்பார் மகர ராசி நபர்ல. அதாவது கீழே விழுந்தீங்கன்னா தூக்கி விட்டுக்கிட்டு இருப்பார், மேலே போயிட்டீங்கன்னா கீழே இறக்கி விட்டுக்கிட்டே இருப்பார். ஸோ மகர ராசி நபர்களுக்கு இது எப்படி பக்கத்துலேயே உட்காந்து திட்டம் போட்டு ஏதாவது பிளான் பண்ணுறாரா புதன் அப்படின்னா கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. நம்மளோட மைண்டுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வாழ்கிறோம். அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு மனுஷன் ரொம்ப தொய்வு நிலையில் இருக்கிறான்னா புதன் வலுவாக இருக்கும்போது தன்னுடைய அறிவுபூர்வமாக மேலே வருவதற்கான சாத்தியக்கூறுகள் என்ன, புத்திசாலித்தனங்கள் என்ன, டெக்னிக்கலாக எப்படி மேலே வர்றது, இந்த மாதிரியான சில விஷயங்களை கொடுப்பதற்கு கடமைப்பட்ட கிரகம் புதன். அதே ஒருத்தன் நல்லா எதை பற்றியும் கவலைப்படாமல் டெவலப் ஆகி ஃபுல்லாக மேலே போயிட்டே இருக்கிறான், அவன் நல்லவனா கெட்டவனா அப்போ அப்படிங்கும் பொழுது அவனுடைய அறிவும் கெட்டு போய் மழுங்கடிக்கப்பட்டு புத்திசாலித்தனங்கள் வேலை செய்யப்படாமல் போய் நஷ்டத்திற்கு அவனே காரணமாயிரம், கீழே வந்துடுறான். இந்த மாதிரி மேலே போகிறவனை கீழே இழுத்து மாட்டுறதும் கீழே இருக்கிறவன் மேலே வர்றதுக்கும் சில புத்திசாலித்தனமான ஐடியாக்களை கொடுப்பது புதன் தான்.
இப்போ மகர ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் 10ஆம் இடத்தோட இருக்கு. 9ஆம் இடத்தை விதியும் 6ஆம் இடத்தை விதியும் 10ஆம் இடத்தோட இருக்கு. துலாத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் மகர ராசி நபர்களுக்கு கெடுதலை செய்யாது, செய்ய முடியாது. நட்பு கிரகமாக இருந்துச்சுன்னா கம்பல்சரி 70% மேலே நல்லது செய்யும். அதே தீய கிரகமாக இருந்தால் கூட, ஆகாத கிரகமாக இருந்தால் கூட ஒரு 50% நல்லது செய்யும். மீதி 50% கம்முன்னு இருக்கும், ஒன்றும் கெடுதல் நடக்காது. ஸோ சரண்டர் அப்படிங்கிறத வச்சிங்க. அப்படிங்கிறதுனால இப்போ புதன் வந்திருக்கு, 6ஆம் அதிபதி. ஃபஸ்ட்டு சம்பள வேலையில் போயிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலையில் ஒரு திருப்திகரம் தேவை. பார்த்துக்கிட்டு இருக்கிற வேலையில் ஒரு திருப்திகரமான சூழ்நிலை எனக்கு வேணும் அப்படின்னு எதிர்பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக அது கிடைக்கும். இது வேலையை மாற்றத்தோ இல்லை வேற ஊருக்கு போகிறது, டிரான்ஸ்ஃபர் வாங்குறது, இல்லை வேலையை மொத்தமாக முடிக்கிறது, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா தற்காலிகமாக ஓய்வு எடுத்துக்கொள்வது, இல்லைன்னா சம்பளத்தை கூடுதலாக கேட்கறது, இல்லைன்னா உங்கள் சைடில் ஏதாச்சும் ஒரு கமிட்மெண்ட்டை மேலே தூக்கி வச்சு ஒரு மிரட்டுறது மேலே இடத்த, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் இந்த புதன் உங்களுக்கு கை கொடுக்கும். அவரே பாக்கியாதிபதியாக இருக்கிறதுனால நீங்கள் செய்யக்கூடிய சம்பள வேலையை மையப்படுத்தி நீங்கள் செய்யக்கூடிய செயலிற்கு உங்களுக்கு எகைனாக மைனஸ் வராது, ப்ளஸ் தான் வரும். ஸோ அந்த பாக்கியத்தை கொடுக்கும் புதன். ஆக 6 மற்றும் 9 கூடிய கிரகம் புதன் இந்த திருப்பம் கெடுக்க முடியாத ஒரு அமைப்பில் இருக்கிறதுனால நிச்சயமாக இந்த மாதிரி நல்ல சம்பவங்கள் சம்பள ரீதியாக உண்டு. கடன் பிராபலத்திற்கு சில முற்றுப்புள்ளி வரப்போகுது. கடன் பிராபலத்தை தீர்ப்பதற்கு தற்காலிகமாக ஏதாவது கழுத்தை நெரிச்சிக்கிட்டு இருக்க பிரச்சனையை சமாளிப்பதற்கு ஒரு பணத்தொகை இல்லை பொருள், இல்லை நீங்கள் ஒன்று அந்த வாங்கின பணத்துக்கு நீங்கள் ஏதாச்சும் ஒரு விஷயத்த கொடுக்கறது, இல்லை அடமானம் வச்ச பொருளை திருப்புறது, இந்த மாதிரி எது வேணாலும் இருக்கலாம். கடன் ப்ராப்ளத்தை சால்வ் அவுட் பண்ணுறதுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு புதன் கை கொடுக்குற மாதிரி இருக்குது, அதை பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக கிட்டத்தட்ட வம்பு வழக்கு, எதிரி தொந்தரவும் இப்படி தான். இன்னும் பீப்புள்னால உங்களுக்கு ஏதாவது பஞ்சாயத்து இருக்குது, அக்கம் பக்கம் பிரச்சனை, வேலை செய்கிற இடத்துல பாலிடிக்ஸ் பிரச்சனை, சில பேர் கிண்டி விட்டு வேடிக்கை பார்க்குறாங்க, இந்த மாதிரியான பீப்புள் சம்பந்தமாக மனிதர்கள் சம்பந்தமாக தகராறு இருந்துச்சுன்னா தகராறுகளும் குறைய ஆரம்பிச்சிடும். சூரியன் நீசமாக வருது. அப்போ என்ன ஆகுதுன்னா அரசு, அரசாங்கம், அரசியல், உங்களுக்கு மேல்மட்டம் இருக்கக்கூடிய உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்கள், இந்த மாதிரியான அதிகார வர்க்கத்தின் மூலியமாக ஏதாச்சும் தகராறு, வம்பு வழக்கு, பஞ்சாயத்துகளை சந்திச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த அதிகார வர்க்கத்திலேருந்து உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும். உங்களுடைய ப்ராப்ளத்திற்கு அதிகார வர்க்கத்தின் மேலிடத்திலிருந்து உங்களுக்கு சில ரிலீஃப் கிடைக்கும் மகர ராசி நபர்களுக்கு. ஏன்னா அவர்களால் நீங்கள் ஒரு பயமாக, அவங்க என்ன செய்வாங்களோ ஏது செய்வாங்களோ ஒரு பயந்துக்கிட்டு இருந்தால் கூட அந்த பயம்லாம் ரிலீஃப் ஆகும். அப்போ தப்பிச்ச போச்சோம், உங்களுக்கு பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரியான சில நல்ல ஒரு உணர்வுகளை நீங்கள் உணர முடியும்.
அடுத்ததாக செவ்வாய் நீச அமைப்புகளை நோக்கி போயிட்டு இருக்குது. அப்போ நீங்கள் என்ன செய்யணுன்னாக்கா, சில விஷயங்களை எடுத்தங்காவதான அவசர நிலையில எதுவும் செய்யக்கூடாது. இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு இது சரியாக வருமா வராதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு போகணும். ஏன்னா லாபாதிபதி நீச அமைப்பில் போகுது, அவரே சுகாதிபதியாக இருக்கிறாரு. கொஞ்சம் ஹாயாக ரெஸ்ட் எடுத்துட்டு கொஞ்சம் ஹாயாக எல்லாத்தையும் பிளான் பண்ணி எல்லாம் செய்யலாம். ஒன்றும் நமக்கு ஒன்றும் சாதகம் இல்லை பாதகம் இல்லை இப்படிலாம் வந்து ஏன்னா தானே நீட்டெல்லாம் நீங்கள் எதுவும் போக முடியாது. சில விஷயங்களை தீர்க்கமாக தெரிஞ்சுக்கிட்டு போகணும். அப்போது நீங்கள் வந்து ஒரு ஃப்ரீயாக ஹாயாக எல்லாத்தையும் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு பிளானுக்கு போகக்கூடாது. அதே சமயம் மண்ணு மனை பூமி யோக அமைப்புகள், ரியல் எஸ்டேட்டு இந்த மாதிரியான தகராறான விஷயங்களில் பெரிய அளவில் போய் நீங்கள் சிக்கக்கூடாது இந்த மாதத்தை பொறுத்தவரை, மகர ராசி நபர்களை பொறுத்தவரை அந்த விஷயத்தை ஜாக்கிரதையாகணும். அண்ணன் தம்பி விஷயத்துலையும் அப்படிதான். அண்ணன் தம்பி, சகோதர அமைப்பு, ரத்த உறவுகள் இந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் இந்த மாதத்துலேருந்து கொஞ்சம் ஒதுங்கி இருப்பது ரொம்ப நல்லது.